கண்ணனை பற்றி நான் நிறையா சொல்லணும் இயக்குனர் அந்த கண்ணை வந்து எப்படின்னா அப்பப்போ அடிக்கடி என்னுடைய அலுவலகத்துக்கு வருவார் என்னை இல்லத்துக்கு வருவார் அண்ணே இப்படி ஒரு படம் பண்ணியிருக்கனே இதில் வந்து பாக்கியராஜ் சார் நடிக்கணும் அப்படின்னு ஏன் போய் கேளு அப்படின்னு சொன்னேன் இல்லைண்ணே நான் இங்கே போகிறதுக்கு பயமாக இருக்கு ஏன் அவர் துப்பாக்கி வச்சுருக்காரா சுட்டுப்பிடுவாரா இந்த படம் இப்படி இருக்குன்னு போய் சொல்லியா சொன்னால் அவர் உடனே ஓகே சொல்லிடுவார் அப்படின்னு இல்லைண்ணே நீங்கள் வாரியில நான் வந்தால் உனக்கு இது வேலையானு என்னைய கேட்பார் நீ போ நீ போய் கேளு கேட்டீங்கன்னா உடனே அது கதவுகள் துறக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொன்னேன் சொல்லும் போது அப்புறம் ஃபாலோ பண்ணி போய் எப்படியோ பிடிச்சிட்டாரு பிடிச்சி கிடிச்சிட்டு அவங்க சீனாக எடுத்துட்டு லாஸ்ட்டு எண்டு என் சீனு இங்கே ஒரு இதுக்கிட்ட சென்னையில் திருவேற்காடுக்குள்ளே வச்சு எடுத்தாப்பில்ல சரியான வெயில் ரெண்டாவது வந்து மண்டையை புழக்குது என்னென்னு தெரியலை கண்ணன்கிட்டதையும் பேசுகிறோமா கேமராட்ட பேசுகிறோமான்னு எனக்கே ஒன்றும் தெரியலை நடிச்சு கொடுத்துட்டு வந்துட்டேன் அதே மாதிரி அவர் ஐயா அந்த இவங்க பேசும்போது ஒரு விஷயம் சொன்னாங்க அந்த ராம்நாடு மாவட்டம் உள்ளமே வறட்சியான மாவட்டம் வறட்சியான மாவட்டம்னா தண்ணி இருக்காது வேலிக்கருவு அதிகமாக இருக்கும் சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டப்படணும் அங்கே உள்ள வீடுகள்லாம் கீரோ தம்பி சொன்னாப்புல காணாமல் போய்கிட்டு இருக்கு உடஞ்சிக்கிட்டு இருக்கு அங்கே உள்ள எங்கே இருக்காங்கன்னே தெரியலை இதுக்காகத்த முதல் முதலாக தலைவர் எம்ஜிஆர் ஐயா சிஎம் ஆகும்போது இந்த ராம்நாடு மாவட்டத்தை இருந்து சிவகங்கை மாவட்டத்தை பிரித்து கொண்டு வந்தார் அதுதான் அவருடைய முதல் கையெழுத்து இது யாருக்குமே தெரியாது ஏன்னா அப்போ எனக்கு மூணு வயசு நாலு வயசு இருக்கும் எம்ஜிஆர்ஐயா வராருன்னா நாங்கள் பார்க்குறதுக்கு அந்த காலத்தில் உங்களுக்கு தெரியுமில்லனே எப்படின்னா மரத்தை அறுத்துருவோம் அறுத்து ரோட்டில் மரத்தை கீழே விழுத்தாட்டிடுவோம் அது கரண்ட்டு போனானு என்ன போனானு அதை பற்றி ஒன்றுமே பிரச்சனை இல்லை அப்படின்னு செஞ்சிருவோம் இப்படி செய்கிறதே புரட்சி தலைவரை பார்க்க முடியும் முதல் முதலாக என்னுடைய மண்ணு சிவகங்க மண்ணில் என்னென்னா அடிக்கல் நாட்டிகிட்டு போனார அப்போ நான் போய் கை கொடுத்தேன் நாலரை வயசு கை போது அதுக்கப்புறம் நான் பிறந்ததே சினிமா தான் பிறந்தேன் நினைத்ததை முடிப்பவன் எங்கள் அம்மா வந்து ரொம்ப எம்ஜிஆரோடைய ரசி ரசிகர் கூப்பிட்டு போய் அங்கே படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அந்த திரையை பார்த்து என் விளியின் உன் வெளியின் சந்தித்தால் அப்படின்னு அந்த கத்தி சென்ற கற்றுக் போதே நான் பிறந்தேன் பிறந்த ஐயாயிரம் ரூபா பணம் கொடுத்தாரு ஏ குடியிருந்த கோயிலா தெரியல எனக்கா ஏன் நான் பிறந்ததே அப்போதே பிறந்தம்னு சொல்கிறேன் எனக்கு என்ன ஆக்சலா ஆமாம் ஐயாயிரம் ரூபா பணம் கொடுத்து விட்டுருந்தார் இந்த தேட்டரில் இந்த மாதிரி இப்படி பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி எழுதி அனுப்புவாங்க எழுதி அனுப்பும்போது கொடுத்து விட்டுருந்தாங்க கொடுக்கும்போது அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு எட்டு வயசு ஒம்போது வயசில் எங்கள் ஊரில் வந்து கால்ரா அம்மா நிறையா வரும் உங்களுக்கு தெரியுமில்ல அந்த வெயில் பகுதி அதிகனால் ஏன்னா இதுவும் பொய் சொல்லணும்னு சொல்லிடக்கூடாது அப்போ பார்த்தா எங்கள் அம்மா வந்து ஒரு சட்டி கஞ்சியை கொடுத்து அவங்களும் எங்களுக்கு ரொம்ப உறவினர்கள் தான் குறவட்டு எங்களுக்கு ரொம்ப உறவினர்கள்தே நாங்கள் ரொம்ப பழவும் டிப்பாக அவங்ககிட்ட எம்ஜிஆர்னு பச்சையை குத்தி ஏடிஎம்க்கு குடியை போட்டு விட்டுருச்சு எங்கள் அம்மா ஏன்னால் கால்ரா வரக்கூடாது கட்டுப்பாடாக இருக்கணும் அம்மா அம்மா போட்டுடக்கூடாது அது அது அப்படியே என்னுடைய மைண்டுக்குள்ளே போய் போய் தலைவர் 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 வந்து தலைவர் படத்தை நிறையா பார்த்து அது மாதிரி இன்னைக்கு நடிக்க வந்திருக்கு நடித்து ஒரு படமும் பண்ணியிருக்கேன் ஒரு தயாரிப்பாளர் இதுலேயும் வந்துட்டு ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி பாம்ப கண்ணன் வந்து நல்ல மனிதர் நேர்மையானவர் யார் காசுக்கு ஆசைப்பட மாட்டார் நிறையா அவர் விதையில் விதைச்சிருக்காரு நிறையா கருதுகளை அறுத்து அவருக்கு வந்து அந்த கதிர் வந்து நல்லபடியாக பெரிய வெள்ளிப்புழமாக மாறணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் நன்றி வணக்கம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் உங்கள் குத்துக்காலை குடிக்க ஆம் எல்லாம் ஆம் குடிக்கான்னு எல்லா ஏம்பரத்தை போட்டு நான் சாப்புக்கு போனேன் இல்லையோ ஏன்புரத்தை போட்டு பார்த்துக்கிற மாதிரி நிறையா போட்டிங்க அதுக்கு ரொம்ப நன்றி ஏன்னா யூடியூப்பில் வந்து நல்லா பேசுனா ஆடித்தரமாக ஆதாரபூர்வமாக பேசுனா லைக் வரும் சப்ஸ்கிரைப் வரும் எதோ வரும் கஞ்சா கஞ்சாகருப்பு மாதிரி பேசிட்டோம்னா நிறையா வந்துடும் எதுவுமே ஆதாரம்லாம் பேசணும் மாற்றி மாற்றி பேசிடணும் எம்ஜிஆர் படத்தை சிவாஜி நடித்தார் சிவாஜி பட்ட எம்ஜிஆர் நடித்தார் அப்படின்னு மாற்றி மாற்றி பேசிட்டோம்னா நிறையா வந்துடும் என்னை போல நடுத்தரமாக உள்ளவர்களுக்கு லைக்கும் கமெண்டும் கிடைக்காது ஆனால் நீங்கள் தருவீர்கள் என்று நம்புகிறேன் நான் இல்லையா ஆமாம் ஏன்னா அரை மணி நேரம் பேசுவதற்கு என்னிடம் ஆதாரம் இல்லை பேசியவர்கள் எல்லாரும் அரை மணி நேரம் பேசினார்கள் அதற்கெல்லாம் பயிற்சி வேண்டும் போல இருக்கிறது என்னிடம் அஞ்சு நிமிடம் பேசுவதற்கு கூட ஆதாரம் இல்லை இதற்கெல்லாம் வடிவம் என்ன சொன்ன மாதிரி இதற்கெல்லாம் பயிற்சி வேண்டுமோ அப்படின்னு சொன்ன மாதிரி எனக்கும் பயிற்சி தேவைப்படுகிறது என்னுடைய முப்பது வருட சினிமா சர்வீஸில் அவர் ஓடி ஆண்டவன் இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி அதில் குறிப்பாக வந்து இயக்குனர் சாருடைய உதவியாளர் பார்த்திபசார் ஆஃபீஸுக்கு முன்னாடி தான் பக்கத்தில் அந்த அம்மன் கோயிலுக்கு முன்னாடி தான் என்னை கூப்பிட்டார் அன்னை இந்த படத்தில் ஒரு கேரக்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி அட்வான்ஸ்லாம் கொடுக்கல முழு சம்பளத்தையும் கொடுத்தார் ஏன்னா சினிமாவில் வந்து சம்பளம் முழுசாக கிடைக்கிறது அவ்வளோ ஈஸியூசியாக கிடையாது முழு சம்பளத்தையும் கொடுத்துட்டார் அன்னைக்கு நான் நடிக்க போகிறதுக்கு முன்னாடி இந்தாங்க அவர் சம்பளம் கொடுத்துட்டாரு அவருக்கு நன்றி அவர் சொன்ன மாதிரி அவருடைய பெருட்டு வட இருபது வருட உழைப்பில் அவர் மேலும் முன்னுக்கு வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன் வேறு ஒரு பயணத்தின் மூலிமா அவரோட பயணிக்க போகிறோம் அடுத்து இந்த படத்துடைய ஹீரோ தம்பி மகேஷ் முதல்ல அவருடைய நண்பர்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்கிறேன் ஏன்னா நான் அன்றைக்கி ஒரு ஒரு நாள் தான் போனேன் நைட்டு பன்னெண்டு மணிக்கு எனக்கு சூட்டி முடிஞ்சு பன்னெண்டரை மணிக்கு என்னை வந்து அந்த பிரிட்ஜு கீழே இருந்து டிஃபன் ஆகி கொடுத்து என்னை எல்லாருமே ஒரு தம்பி அண்ணன் மாதிரி என்னை வந்து பக்குவமா ஏற்றி விட்டாங்க முதல்ல அவருடைய நண்பர்களுக்கு நன்றி அதுக்கப்புறம் மகேஷுக்கு நன்றி ஏன்னா இப்ப சொன்னார் இல்லையா எங்க வீடு எனக்கு தேவை தெரியாம என் வீட்டை போய் எடுத்திருக்காரு எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க முத்துக்கால பெரிய பங்களா கட்டிருப்பார் நினச்சிருப்பாங்க அது பாலடைஞ்ச வீடு அது அதை கொண்டு போய் எடுத்து போட்டு ஓ வீடா இது நீ இத்தனை வருஷம் சினிமா நடிச்சு தான் ஆள் கேட்டாங்க எனக்கே அசிங்கமாக போச்சு ஏன்னா அது இரநூத்தி ஐம்பது வருடம் நடிச்சு இன்னும் நம்ம வீடு பாலடைஞ்ச வீடா இருக்கேன்னு சொல்லி இந்த வருஷம் தான் அந்த வீடை எடுத்து கட்டியிருக்கேன் இந்த இருபத்தஞ்சு ஒரு சர்வீஸில் இப்போதான் அது வீடே வந்து வீடு வீடு மாதிரி இருக்குது பாலடைஞ்ச பங்களா சரி பாலடைஞ்ச வீடுன்னு காட்டினதுக்கு தம்பி மகேஷுக்கு நன்றி ஏன்னா ஏதாவது ஒரு தூண்டுகோல் இருக்கணும் தூண்டுகோல் இருந்தால் தான் அடுத்த ஸ்டெப்புக்கே நம்ம போக முடியும் அதனால் தம்பி மகேஷுக்கு நன்றி மீண்டும் பல படங்கள் நடித்து மேலே மேலே வரணும் ஏன்னா அவர் நிறையா சொல்லிட்டார் கிராமத்தில் வாழும் ஏன்னா நான் ஒரு பட்டி காட்டேன் என் ஊரே பட்டி அவர் அவர் ஊர் மாதிரி எங்கள் பேர் எங்கள் ஊர் பேரும் சங்கம் பட்டி சங்கம் பட்டி அப்படிதான் எங்கள் ஊர் பேர் அதனால் அவருக்கு நன்றி மென்மேலும் பல படங்கள் செய்யணும் கேமராமேன் மகிசார் உண்மையிலேயே அவருக்கு நான் சொல்லி ஆகும் இந்த படத்தில் ஒரே ஒரு டைலாக் ஒன்று வரும் என் ராஜ்ஜியத்தில் நான் தாண்டா ராஜா அப்படின்னு சொல்லி ஒரு டைலாகு இந்த படத்தில் ஒரு நாலஞ்சு சீன் நடிச்சிருந்தாலும் அதை உருவாக்கின பங்கில் கேமராமேனுக்கு முண்டு ஏன்னா நான் குடித்து குடித்து என் மூஞ்சியெல்லாம் சப்பி போன மூஞ்சி மாதிரி இருந்தது அதை இந்த படத்தில் வந்து ஆண்டவன் படத்தில் எனக்கு கொஞ்சம் நல்லா காமிச்சிருக்காரு அதனால் அவருக்கு ஒரு நன்றி சொன்னேன் நான் இந்த முடிஞ்ச வரைக்கும் இந்த படம் பேசப்பட்டால் இதில் முத்துக்காலை பண்ண அங்கங்கே சின்ன சில சிம்டம்ஸும் பேசப்படும் ஏன்னா இந்த ஒரு பத்து வருஷமாக வந்து என் ராஜ்யத்தில் நான் தான் ராஜா அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் ஏன்னா எனக்கென்று ஒரு ராஜ்யம் எளிவலையாக இருந்தாலும் தனிவலையாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் ஏன்னா ஒருத்தர் நம்பி இருந்தால் என்னென்ன என்ன பாடுபடணும்னு அனுபவிச்சதுனால இன்றைக்கி மீண்டும் வந்து இன்றைக்கி நான் வந்து எளிவலையாக இருந்தாலும் தனிவலையாக இருக்கணும்னு ஆசைப்பட்டு சிறப்பாக இருக்கேன் அதனால் நிறையா பேசவும் முடியாது நானும் நான் கடந்து வந்த பாதையை ஒரு சின்ன உதாரணமாக தம்பின்னு சொல்லலாம் ஏன்னா மாஸ்டர் மகேந்திரன் அவள் அப்பா சைக்கிளில் முன்னாடி உட்கார வச்சு அதுக்காக எனக்கு வயசு ரொம்ப நினச்ச வேண்டாம் குழந்தையாக சைக்கிளில் உட்கார வச்சு அந்த விநாயகர் ஸ்கூலில் வந்து உட்காந்து பல்ட்டி அடிக்க சொல்லிட்டுருவார் நான் ஒரு ஓரத்தில் பல்ட்டி அடிப்பேன் ஒரு ஒரு ஓரத்தில் பல்ட்டி அடிச்சுக்கிட்டு இருப்பார் இப்படிலாம் இப்படிலாம் வந்து இன்றைக்கி அவர் ஹீரோவாக நடிச்சு அவர் ஹீரோவாக நடித்த பட்லேயே நான் அவர் நாலு பட்டில் நடிச்சிருக்கேன் இதுதான் வந்து இன்னொரு விஷயம் சொல்லணும் திரைக்கதை வேந்தன் நானும் கிங்காங்கும் டெய்லி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோன்னா அவர் எல்லா பாட்டுக்கும் ஒரு டான்ஸ் ஆடுவார் அதில் போடு அவருடைய பாடலும் உண்டு அதில் ஒவ்வொரு நாளும் திரைக்கதை வேந்தன் எங்கள் பாக்கியராசார் ஆடியிருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு டைட்டில் அடமணி சொல்லித்தான் வந்து அங்கே ஆடுவார் அந்த வகையில் சிறு வயசில் நான் ஆகாயத்தில் சென்று கொண்டிருக்கும் விமானத்தை அன்னார்ந்து பார்த்த நான் அதே விமானத்தில் ஏறி பயணம் செய்திருக்கிறேன் என்று சொல்லும் வாசகத்தைப் போல அவருடைய சுவர் இல்லாத சித்திரங்கள் அன்னைக்கு கூட கேட்டேன் அந்த தீவனை போட்டு ஷூட்டிங்கில் கேட்டேன் சார் தூரல் நுழை வச்சுல நீங்கள் சிலம்பம் எத்தனை நாள் சார் கற்றுக்கிட்டீங்கன்னு கேட்டேன் ஜஸ்ட் ஜஸ்ட் அப்படின்னு ஒரு வாரம் சொல்லி முடிச்சு சார் அவ்வளோ ஆனால் சின்சியராக அந்த கண்ணோட்டம் தெளிவாக அந்த படத்துக்கு என்ன வேணுமோ அவர் ரெண்டு கம்பு வீசுறதை பார்த்து தான் நான் மூணு மாதம் ரெண்டு கம்பை வீசுறதுக்கே எனக்கு மூணு மாதம் ஆச்சு ஏன்னா என்னுடைய அடிப்படையாக தான் அவருடைய துறள் நின்று போச்சு புரட்சியில் ஒரு எம்ஜிஆர் படங்கள் பார்த்தா நான் சிலம்பம் கற்றுக்கிட்டேன் அதுக்கப்புறம் கராத்தில பிளாக் பெல்ட் வாங்கினேன் சிலம்பம் கற்று சிம்னாசி கற்றுக்கிட்டேன் இன்றைக்கி எங்கள் ஜாகோர் பாஸ்ட் இருக்கிற யூனியில் நானும் ஒரு இருபத்தஞ்சு வருஷமாக மெம்பராக இருக்கணும் அதுக்கு காரணம் அவருடைய துறல் நின்று போச்சு டார்லிங் டார்லிங்கில் கராத்தே சண்டை போட்டது இதெல்லாம் ஒன்றொன்றும் எனக்கு ஒரு உற்சாக டாலி ஏதாவது ஒரு தூண்டுகோள் வேணும் அந்த வகையில் அதே மாதிரி அவருடைய எழுத்தில் ஒரு ரெண்டு விஷயத்தில் எனக்கு பெரிய பெருமை பாக்கியம் மட்டும் சொல்லலாம் தேசிய விருது பெற்ற அகத்தியம் சார் இயக்கிய ராமகிருஷ்ணா படத்தில் ஒரு மோனோ ஆக்டிங்கில் ஒரு நாலு சீன் வரும் நான் நடித்த ஒரு பத்து காமெடியில் அது ஒரு காமெடி ஒன்று இல்லையே அந்த படம் மட்டும் ஓடி இருந்தால் நான் ஒரு அடுத்த கட்டத்துக்கு சென்றிருக்கலாம் ஜஸ்ட் மிஸ் அவ்வளோலாம் சொல்லலாம் பட் அதில் வந்து சமீபத்தில் நீங்கள் ரசித்த நகைச்சுவை காட்சி என்ன அப்படின்னு கேட்கும்போது போது பாக்கியால் ஒரு லைன் வந்திருந்தது ஒரு உற்சாக டானி சமீபத்தில் நான் பார்த்த படத்தில் ராமகிருஷ்ணா படத்தில் சார்லி அண்ட் கோ முத்துக்காலை நடித்த நகைச்சுவை காட்சிகளை பார்த்து ரசித்தேன் அப்படின்னு ஒரு லைன் இருந்தது அந்த லைனை வச்சே நான் வந்து இருபத்தஞ்சு கூட நடித்தேன் பாக்கிறாசா நம்ம பாராட்டார விட்டுருவோமா என்ன அப்படின்னு நினைச்சேன் அவ்வளோ பெரிய சந்தோஷமா இருந்தது அதே சொன்னா ஆகாயத்தில் சென்று கொண்டிருக்கும் விமானத்தை அதே மாதிரி அவருடைய படங்களை பார்த்து ரசித்த நான் அவருடைய இயக்கத்தில் சித்து பிளஸ் டூ அதில் ஒரு பிச்சைக்காரனா நான் நடித்தேன் உண்மையிலேயே அஞ்சு டேக் ஆறு டேக் போச்சு வேற யாரும் பார்த்தியா என்னையா நடிக்க போயா வேற போடியா அப்படின்னு இருப்பாங்க ஒன்றும் இல்லை பண்ணு பண்ண பண்ணு ஏன்னா இருந்து இன்னொரு கை வரணும் பிச்சை எடுக்கிற கை வரணும் அது தட்டை எடுத்து வரணும் அது பெரிய ரிஸ்காக இருந்தது டைமிங் கரெக்டாக சரின்னா ஒரு அஞ்சு ஆள் டேக் போச்சு எந்த இது இல்லை ஆனால் உண்மையிலேயே ஒரு அம்மா வந்து எனக்கு பிச்சை போட்டு போச்சு சப்புவேல வந்து எடுக்கும் பிச்சைக்காரன் நான் எடுத்தேன் ஒரு அம்மா பிச்சை போட்டு போச்சு நான் சார்த்த சொன்னேன் சார் ஒரு அம்மா எனக்கு பிச்சை போட்டுருச்சு கரெக்ட் ஒரிஜினல் ஆள்கிட்ட போட்டுருக்கு பார்க்கறதுக்கு பிச்சைக்காரன் நீ ஒரே மாதிரி இருந்தால் இப்போ ரெண்டு நினைச்சுவாங்க உன் நடிப்புக்கு கிடைத்த அங்கீகாரம் எங்கே சுற்றுனாலும் சொல்லிட்டேன் உன் நடிப்புக்கு கிடைத்த அங்கீகாரம் இதுதான் நம்மளுடைய உற்சாக டானிக் அந்த மாதிரி இந்த ஆண்டவன் படத்தை வாழ்த்த வந்திருக்கும் கலைவேந்தர் அவருடைய வாழ்த்துக்கிறதுனால தம்பி மகேஷாக இருக்கட்டும் இயக்குனர் கண்ணன் சாராக இருக்கட்டும் எல்லாம் வந்து இந்த படம் மாபெரும் வெற்றியணும் இதில் நடித்த நடிகர்கள் எல்லோரும் ஏன்னா கிராமத்தில் உள்ளவங்க எல்லாத்தையும் தனக்கு உதவி செய்த இப்போ நான் ஒரு ஒரு தொடர் ஒன்று எழுதியிருக்கேன் அது புக்காக வந்து இந்த மாதம் இருபது பதினெட்டாம் தேதி ரிலீஸ் ஆகுது எனக்கு கிடைச்ச ஒரு சின்ன ரீல் அவ்வளோ ஒரே ஒரு லைன் கிடைச்சது அர்த்தமுள்ள இந்து மதத்தில் கவிஞர் கண்ணதாசன் ஐயா எழுதின புக்கில் நான் படித்தது அதுக்கப்புறம் தான் தெரியும் அதை வேற ஒருத்தர் எழுதியிருக்காரு ஆவீன மலைபொழிய இல்லம் வீழ ஆவீன மலைபொழிய இல்லம் வீழ அகத்தடியால் மெய் நோக அடிமை சாக அகத்தடியால் மெய் நோக அடிமை சாக மா வீரம் போகுதன விதை கொண்டோட மா வீரம் போகுதன விடை கொண்டோட இடையில் கடன்காரன் மறித்து கொள்ள சாவோலை கொண்டு ஒருவன் எதிரே தோன்ற தள்ள ஒன்னா விருந்து வர சர்ப்பம் தேண்ட உளுதுண்ட கோமான் உரிமைக்காக குருக்கள் வந்து என்றாராம் இதெல்லாம் ஒரு மனுஷன் படுற கஷ்டத்தினுடைய வழிகள் கஷ்டத்துடைய வழிகள் இந்த வழியில தாண்டிதான் ஒவ்வொரு மனுஷனும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அப்படின்னு அர்த்தமுள்ள இந்து மதத்துல நான் படிச்சேன் அது ஒருவேளை கண்ணதாசன் ஐயா தான் எழுதிட்ட நினைச்சு பார்த்தேன் அவர் கீழே ஒரு லைன் எழுதினாரு இல்லை இது ராமச்சந்திர கவிராயர் எழுதுனது அந்த வாசகம் யாரும் எழுதுனாங்கிறது இல்லை அது என்ன கருத்து சொல்லுச்சு அதுதான் முக்கியம் நான் கூட சில மேடைகள் பேசுவதுண்டு பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பால் நேர்ந்தாலும் கட்டுடல் தளர்ந்து கைகால் மெழுந்து கீழ்நுழையுற்றாலும் கட்டு நடு தருவோடு வீழிக்கே வந்தாலும் நான் எட்ட நினைத்த காரியத்தை செய்து முடிக்காமல் விட்டு விடுவேணும் அப்படின்னு சொல்லி நிறையா மேடையில் பேசுவேன் ஏன்னா இதெல்லாம் தோண்டு போன நண்பர்களுக்காக ஒரு உற்சாகம் கொடுக்குது அப்படி கொடுத்ததுனால தான் இன்னைக்கு நான் ஒரு முந்நூறு படம் நடிச்சிருக்கேன் எங்கள் நான் ஆசைப்பட்டு வந்த ஸ்டண்ட் யூனியனில் இருபத்தஞ்சு வருஷமாக மெம்பராக இருக்கேன் என்னுடைய பதிவுகள் தான் இந்த செய்தி விளையாடலாமா அப்படிங்கிற ஒரு புக்கு இந்த மாதம் பதினெட்டாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அது யாருக்குன்னா குடி குடியை விடுவதற்கும் படிப்பை தொடுவதற்கும் ஒரு நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்கேன் இதை நீங்கள் எல்லோரும் படிங்க இப்படி ஒரு அருமையான மேலையை அமைத்து கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஆண்டவன் படம் மாபெரும் வெற்றியிட என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் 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 நன்றி